சாவகச்சேரி நகரசபையின் காணி விவகாரம் ஆளுநருக்கு ஸ்ரீதரன் எம்பி கடிதம். சாவகச்சேரி நகரசபையால் கொள்வனவு செய்யப்பட்ட காணியில் பூங்கா நிர்மாண பணிகளை துரிதப்படுத்த ஆவண செய்யுமாறு கோரி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வடக்கு மாகாண ஆளுநருக்கு இன்று இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளதாவது, சாவகச்சேரி நகரசபையின் ஆளுகைக்குட்பட்ட நகர சூழலில் சிறுவர் பூங்கா ஒன்றை நிறுவ வேண்டும் என்ற பொதுமக்களின் நீண்டகால கோரிக்கைக்கு அமைவாக நகரசபையின் நிதியிலிருந்து கொள்வனவு செய்யப்பட்ட காணி எல்லைப்படுத்தப்பட்டு சுற்றுமதில் அமைக்கப்பட்டது. அதேவேளை அந்த காணியில் ஐம்பது லட்சம் ரூபாய் நிதியில் கொள்வனவு செய்யப்பட்ட விளையாட்டு உபகரணமும் பொருத்தப்பட்டு துரித அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் குறித்த காணியை சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு வழங்கும் நடவடிக்கைகளில் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா முனைப்பு காட்டி வருகின்றார். சாவகச்சேரி நகர எல்லைக்குட்பட்ட மக்களின் வரி பணத்திலிருந்தே நகரசபையால் குறித்த காணி கொள்வனவு செய்யப்பட்டிருந்தது. உள்ளூராட்சி மன்ற மக்கள் பிரதிநிதிகளின் பதவிக்கால முடிவுற்றமை, நாட்டின் பொருளாதார தளம்பல் நிலை உள்ளிட்ட காரணங்களால் சிறுவர் பூங்கா நிர்மாண பணிகள் ஸ்தம்பிதம் அடைந்திருந்தது. இதனை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி அப்பிரதேச மக்களின் கோரிக்கைக்கும் எதிர்பார்ப்புக்கும் மாறாக குறித்த காணியை மத்திய அமைச்சின் கீழுள்ள சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு வலிந்து வழங்க முற்படுவதென்பது வடக்கு மாகாணத்தின் காணி அதிகாரத்தையும் உள்ளூராட்சி மன்றங்களின் சுயாதீன இயங்கு நிலையையும் சிதைக்கும் நடவடிக்கையாக அமைந்துள்ளது. குறித்த பிரதேச மக்களின் அதிருப்தியையும் எதிர்ப்பையும் தாண்டிய அமைச்சரின் எதேச்சதிகாரத்தனமானதும் கால பொருத்தமற்றதுமான முடிவுகளுக்கு திணைக்கள மட்ட அதிகாரிகள் நியாயபூர்வமான எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டிய சமூக கடமையிலிருந்து தவறியுள்ளமை அதன் பின்னுள்ள அரசியல் அழுத்தங்களின் வீரியத்தையே வெளிச்சம் போட்டு காட்டுகின்றது. எனவே இது விடயமாக தாங்கள் உயரிய கரிசனை கொண்டு சாவகச்சேரி நகரசபையால் மக்கள் நலன்சார் திட்டம் ஒன்றுக்காக கொள்வனவு செய்யப்பட்ட காணியை சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு தாரை வார்த்து கொடுக்கும் செயற்பாட்டை தடுத்து நிறுத்துவதோடு குறித்த காணியில் சிறுவர் பூங்கா அமைக்கும் பணிகளை துரிதப்படுத்தி அதனை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கையகப்படுத்தற்கு ஆவண செய்யுமாறு தங்களை தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன் என்றுள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Lanka Tamil.